சிவாஜி கணேசன் பாதி, nagesh பாதி கலந்து செஞ்ச கலவை தான் நான் அப்படின்னு செவாலியே கமல்ஹாசன் தெரிவிச்சிருக்காரு. உலக நாயகன் கமல்ஹாசனுக்கு பிரான்ஸ் அரசோட உயரிய விருதான செவாலியே விருது கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அவருக்கு நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்ச வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா பிரதமர் மோடி மற்றும் முதல்வர் ஜெயலலிதா போன்றவங்க அவரை கண்டுக்கல. இந்த நிலையில விருது மற்றும் நடிப்பு பற்றி கமல் பிரபல ஆங்கில நாளிதழுக்கு ஒரு பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காரு. நடிப்புக்கான மரபணுவை கண்டுக்கிற வசதி அறிவியல்ல இருந்தா என் உடல்ல சிவாஜி மற்றும் nagesh போன்றவங்களோட மரபணுக்கள் கண்டிப்பா இருக்கும் அப்படின்றது நீங்க கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நான் நடிச்சிட்டு வர படத்துல இருக்கும் சபாஷ் நாயுடு கதாபாத்திரத்துல பிரபல நடிகர் டி எஸ் பாலையாவை நீங்க பார்க்கலாம் அப்படின்னும், அதனால நான் எப்ப பேசினாலும் அது எப்பொழுதுமே என்னோட கோரஸா தான் இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருந்தாரு. நான் பேசும்போது நடிக்கும்போது கேட்கிற குரல் என்னுடையது மட்டும் இல்ல, அடக்கத்தோட இந்த செவாலியே விருதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னும், ஏன்னா என்ன பெத்தவங்க என்ன நல்ல விதமா வளர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சிவாஜி கணேசன் மற்றும் சத்யஜித் ரேவுக்கு பிறகு எனக்கு செவாலியே விருது கிடைச்சிருக்கிறது எனக்கு ரொம்பவும் சந்தோஷத்தை அளிக்குது அப்படின்னும், நிறைய பேருக்கு இரட்டை கௌரவங்கள் கிடைச்சிருக்கிறதா நான் உணர்றேன் அப்படின்னும் சொல்லியிருந்தாரு. ஆனா ஒரு சிலர்லாம் அதை பத்தி பேசுறது கிடையாது, புகழுக்கும் பின்விளைவுகள் இருக்குங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு நம்ம கமலஹாசன்.